கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவரையும் மீண்டுமா இந்த புதிய வாரத்திலே புதிய நாளிலே சந்திப்பதிலே கிருபை கொடுத்த தேவாதி தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவ கிருபையும் தேவ சமாதானமும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பெருக வேண்டும் என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நீங்கள் எந்த வண்ணமாய் வந்தீர்களோ அந்த வண்ணமாய் போக மாட்டீர்கள். கர்த்தர் உங்களை முழுவதுமான சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் உங்கள் இருதயங்களை நிரப்ப வல்ல தேவன். உங்கள் இருதயங்களை சமாதானத்தால் நிரப்பி கர்த்தர் உங்களை ஓய்வாதபடிக்கு கர்த்தர் பாதுகாப்பாராக. அல்லேலூயா. வாசிக்கலாம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம், சாரி முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழிநடத்துவேன்.
ம் ம் போதும். பாருங்க, நீங்கள் அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் என் சமூகத்தில் வருவார்கள், நான் அவர்களை நடத்துவேன்.
வழிநடத்துவேன்.
உபாகமம் ஒண்ணு பதினேழு என்ன சொல்லுது பாருங்க. உபாகமம் ஒண்ணு பதினேழு.
முகதாட்சணியம் பாராமல் பெரியவனுக்கு செவி செவி கொடுப்பது போல சிறியவனுக்கும் செவி கொடு செவி கொடுக்க கடவீர்கள்.
ம் ம் ம்
மனிதன் முகத்திற்கு பயப்ப பயப்படாது பயப்படீர்களா பயப்படுவீர்களாக.
ம் ம்
நியாய தீர்ப்பு தேவனுடையது.
ம்
உங்களுக்கு கடினமாய் இருக்கும் காரியத்தை என்னை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், நான் அதை கேட்பேன் என்று சொல்லி.
ம் ம் பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு? உங்களுடைய வாழ்க்கையிலே கடினமாக இருக்கும் காரியங்கள், கடினமாக தோன்ற காரியங்கள், இது நடக்கவே நடக்காது அப்படின்னு இருக்கிற காரியத்தை யாருக்கு கொண்டு வரணுமா? ஆண்டவர் சமூகத்துக்கு முன்பாக கொண்டு வரணும். அவங்க எப்படி கொண்டு வரணும்? ஆண்டவர் சொல்லிட்டாரு, அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் என்னுடைய சமூகத்தில் வருவார்கள், நான் அவர்களை நடத்துவேன். இந்த ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு இருதயத்துல, உங்கள் வாழ்க்கையில எந்த காரியம் கடினமா இருக்கிறது, எந்த காரியம் உங்களுக்கு ரொம்ப துக்கமா இருக்கிறது, எந்த காரியம் உங்களுக்கு வேதனைப்படுத்துது, எந்த காரியம் உங்களுக்கு ரொம்ப ஓ இந்த காரியம் எனக்கு ரொம்ப நெடுநாளா எனக்கு இது வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது, இந்த காரியம் எனக்கு கஷ்டமா இருக்குது அப்படிங்கிற காரியத்தை யாரத்துல கொண்டு வரணுமா? ஆண்டவரத்துல கொண்டு வரணும். அது கொண்டு வந்தா அவர் என்ன பண்றார்? தள்ளி விட்டுவான்னு போட்டுருக்கா. கேட்பேன், ஆண்டவர் கேட்பார். அதுதான் சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரத்தை நான் அற்பமா எண்ணாமலும் அருவருக்காமலும் அவனை தள்ளாமலும் அவனை நோக்கி கூப்பிடுவதிலே நான் அதை கேட்பேன். இன்றைக்கு நீங்கள் உபத்திரப்படுகிறீர்கள், துன்பப்படுகிறீர்கள், துயரப்படுகிறீர்கள், அவமானப்படுகிறீர்கள், கஷ்டப்படுகிறீர்கள், வேதனை அனுபவிக்கிறீர்கள் என்றால் நீங்கள் உபத்திரப்பட்ட அந்த உபத்திரத்தை அவர் என்ன பண்ண மாட்டாரா? அருவருக்க மாட்டார், தள்ள மாட்டார், வேதனைப்படுத்த மாட்டார், வார்த்தையை சொல்லி வேதனைப்படுத்த மாட்டார்.
என்ன சொல்றாரு? அவன் உபத்திரப்படுகையிலே அதை கேட்பேன். இதுதான் ஆண்டவர் சொல்றார். உங்கள் கடினமான வழக்குகளை கர்த்தர் இந்த நாளிலே கேட்க போகிறார். இந்த வேளையில கூட நீங்கள் தேவ சமூகத்துக்கு வரும்போது அழுகையோடும் கண்ணீரோடும் கண்ணீரோடும் வந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த நாளிலே உங்களை வழி நடத்துவேன் என்று கர்த்தர் இந்த நாளிலே வாக்கு பண்ணுகிறார். வாக்கு பண்ணுவது யாரு? வானத்தையும் பூமியையும் உண்டு பண்ண சர்வ வல்லமுள்ள தேவன். பொய் சொல்லாத மனிதன் அல்ல. மனம் மாற அவர் மனுபுத்திரன் அவர். அவர் சொல்லி அதை செய்யாதிருப்பார். அவர் வசனித்து அதை நிறைவேற்றாது இருப்பார். இன்னைக்கு அவர் எதை சொல்றார் அதை செய்வார். எது வாக்குத்தத்தம் பண்றார் அதை நிறைவேறும். பாருங்க, இப்படி அழுகையோடு விண்ணப்பம் பண்ண வாழ்க்கையிலே என்னென்ன காரியங்கள் நடந்தது என்று நாம் வேதத்தில் கொஞ்ச நேரம் பார்க்கலாம். ஒன்னு சாமுவேலின் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் பத்தாம் வசனம் வாசிங்க. ஒன்னு சாமுவேலின் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி.
அவள் போய் ம் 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 போதும். பாருங்க, இதை யாரை குறித்து சொல்லுங்கன்னா திரும்பி திரும்பி நான் சொல்றேன். ஆண்டவர் யார் தெரியும்? அன்னாளை குறிச்சு ஆண்டவர் யார் திரும்ப திரும்ப சொல்றாரு தெரியல. அன்னாள் அம்மாக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, குழந்தை இல்லாதான் பிரச்சனை. அவங்க போய் என்ன பண்றாங்க? ஆண்டவர் சமூகத்துக்கு முன்பாக போய் மிகவும் மனம் கசந்து ஆண்டவர் சமூகத்துக்கு முன்பாக விண்ணப்பம் பண்றாங்க. எப்படி விண்ணப்பம் பண்றாங்க பாருங்க. அதுல பதினஞ்சு வருஷமா அதுலயும் பாருங்க.
அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல என் ஆண்டவனே, நான்
ஆஹ் பிரதியுத்தரமாக ஆஹ் என் ஆண்டவனே, ஆஹ்
ஸ்திரீ நான் திராட்சரச திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை.
ஆஹ் ம் ஆஹ் ஆஹ்
நான் கர்த்தருடைய சந்நிதியில்
கர்த்தருடைய சந்நிதியில ஆஹ் ஊற்றிவிட்டேன்.
என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன்.
இதுதான் ஒரு ஸ்டேட்மெண்ட். இன்னைக்கு உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி உங்களுக்கு வந்து, ஐயா இந்த காரியம் கஷ்டமா இருக்குது, இந்த காரியம் எதுமா இருக்குதோ, உன்னுடைய இருதயத்தை கர்த்தருடைய சமூகத்தில் ஊற்றுவீர்களானால் கர்த்தர் அதை கேட்பார். மனுஷன் கேட்பார், கேட்பார் தெரியாது, கர்த்தர் கேட்பார். அது எத்தனை கடினமான வழக்காக நடக்காத காரியத்தில் கர்த்தர் அதை கேட்பார். அன்னாளின் ஜெபத்தை கேட்ட தேவன், அன்னாளின் விண்ணப்பத்தை கேட்ட தேவன் இன்று உங்களுடைய விண்ணப்பத்துக்கும் செவி சாய்க்க பதில் கொடுக்க வல்லமையான தேவனாக இருக்கிறார். ஆண்டவர் பதில் லேட்டா கொடுத்தாரா? நம்ம உடைக்கப்பட்டு உள்ளம் உடைக்கப்பட்டு தன்னுடைய சூழ்நிலை நினைத்து அது கலங்கி கொண்டிருக்கிறது. ஐயா என் இருதயத்தை நான் என்ன பண்ணிட்டேன்? உடைத்து ஆண்டவர் சமூகத்துக்கு முன்பாக கண்ணீராக ஊற்றி விட்டேன். மிகவும் அழுதால் அந்த படி அப்படி படி பத்து படி சாமுவேல் ஒன்னு சாமுவேல் ஒன்னாம் அதிகாரம் பத்து.
அவள் போய் மனக்கசந்து
ஆஹ் மனம் கசந்து ஆண்டவர் சமூகத்துக்கு முன்பாக தன்னுடைய இருதயத்தை என்ன பண்ணாங்கன்னா ஊற்றி அழுதாள். ஒருவேளை நீங்க உங்களுடைய சூழ்நிலை நினைத்து உங்களுக்கு அழுகை வரலாம். நான் சொல்லுகிறேன், எந்த மனுஷனுக்கு முன்பாக, கணவனுக்கு முன்பாக, பிள்ளைகளுக்கு முன்பாக, உற்றாருக்கு முன்பாக, பெற்றோருக்கு முன்பாக, உடைய சகோதரருக்கு முன்பாக, சகோதரிக்கு முன்பாக, யார் முன்பாக கலங்காது.
கர்த்தருக்கு முன்பாக நீ கர்த்தருடைய சமூகத்துக்கு முன்பாக கலங்குவாயானால், விண்ணப்பம் பண்ணுவாயா, அழுகையோடு விண்ணப்பம் பண்ணுவாயானால் அவர்கள் அழுகையோடு விண்ணப்பத்தோடு சமூகத்துக்கு வருவார்கள், நான் அதை கேட்பேன். அவங்க கேட்பாங்க. அது உனக்கு பின்னாடி பின்னாடி நாட்கள்ல பிரச்சனை ஆகும். ஆனால் கர்த்தர் கேட்பார், அதற்கான பதிலும் கர்த்தர் அனுப்புவார். எந்த மனுஷருக்கு முன்பாக கலங்கக்கூடாது. இதுதான் அந்த சொல்ற உபாகத்துல, மனுஷருக்கு நீங்கள் பயப்ப பய பயப்படாதீங்க, நியாய தீர்ப்பு கர்த்தருடையது. உங்களுக்கு கடினமாய் தோன்றுகிற காரியத்துல என்னிடத்தில் கொண்டு வாங்க, நான் கேட்பேன். அரசாங்கம் கேட்குதோ இல்லையோ, யார் கேட்பான்? கர்த்தர் கேட்பார். நீங்க அழகா எல்லாம் பண்ணி ஒயின் ஷாப்பு மூடணும் ஆண்டவரே, இந்த மாதிரி போதை காலத்தை மூடணும் ஆண்டவரே, அரசாங்கம் கேட்க மாட்டேது ஆண்டவரே. அவர்கள் கேட்கிறார்களோ இல்லையோ, கர்த்தர் அதை கேட்டு இந்த நாளிலே கேட்டார். நீ விண்ணப்பம் போது கர்த்தர் கேட்டார். அதை வசனம் சொல்லுது, ஆண்டவருக்கு பல பேர் இருந்தாலும் ஒரு முக்கியமான பேர் இருக்குது, ஜபத்தை கேட்கிற தேவன். ஜபத்தை கேட்கிறவர்களே மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள் என்று எழுதியிருக்கிறது. அவர் ஜபத்தை கேட்கிற தேவன். யார் ஜபிச்சாலும் கேட்கிற தேவன். நீ அந்த அந்த இது இந்த இது நீ அவன் இவன் அப்படின்னா கிடையாது, எல்லாரும் அவருக்கு சமம். யார் ஜபிச்சாலும் அவர் கேட்பார். அல்லேலூயா. இந்த நாளிலே உங்களுக்கு கடினமாய் இருக்கிற காரியங்கள் ஆண்டவர் சமூகத்துக்கு நீங்கள் தெரியப்படுத்துவீர்களானால் கர்த்தர் அதை கேட்பார். உங்கள் அழுகையை கர்த்தர் சந்தோஷமாய் மாற்றுவார். பாருங்க, அவருடைய துக்கம், அன்னாளுடைய துக்கத்தை கர்த்தர் எப்படி மாத்தினார்? மகிழ்ச்சியாய் கர்த்தர் மாற்றினார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுமா வாசிங்க, அதே பதினஞ்சு எட்டு பதினெட்டு வாசிங்கம்மா. ஒன்னு சாமுவேல் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் பதினைந்தாம் அதிகாரம், சரி அஹ் ஒன்னாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், ஒன்னு பதினெட்டு.
அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது
அப்போது அவள் ஆஹ் ஆஹ் தயவு கிடைக்க கடவுது. ஆஹ் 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 ஆஹ்
என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை.
பாருங்க, அந்த அம்மா எப்படி அழுதுன்னா மூணு நாள் சாப்பிடல. கர்த்தர் சமூகத்துக்கு முன்பாக அழுதுட்டே இருக்குது, கண்ணீர் அழுது கண் கண்ணீர் கண்ணீரே இருக்குது. அவன் கணவருக்கு அந்த அந்த கண்ணீர் தெரிஞ்சோ தெரியாது, அவங்க வீட்டுல இருக்க அந்த கண்ணீர் தெரிஞ்சோ தெரியும், தெரியாமல் அழுகிறது. இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையிலே நீங்கள் செய்த ஒவ்வொரு கண்ணீரும் கர்த்தர் காண்கிறார். ஒவ்வொரு கண்ணீருக்கும் பதில் உண்டு. ஒவ்வொரு கண்ணீரும் அவர் காண்கிறார். நீங்கள் மறைந்து தேவா அழுத காரியத்தை அவர் நினைவு கூறுகிறார். உங்கள் கண்ணீருக்கு நிச்சயமாய் பதில் உண்டு. நூத்தி இருபத்தி ஆறு ஐந்து சொல்லுகிறது, கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரமாய் அறுப்பான் என்று சொல்கிறது. ஒருவேளை இந்த நாளிலே கண்ணீரோடு ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் விதைத்திருக்கலாம். உங்கள் விதைக்கேற்ற தன்மையை கர்த்தர், பலனை கர்த்தர் நிச்சயமாய் கொடுப்பார். எப்படி கொடுப்பாரா? உங்களுக்கான கடினமாய் தோன்றுகிற காரியத்தை ஆண்டவர் சமூகத்தை நீங்கள் தெரியப்படுத்தும் போது எப்படி தெரியப்படுத்தணுமா? இறுதியா வாசிங்க, பிலிப்பியர் நாலு ஆறு ஏழு வாசிங்க. பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை வாசிங்க.
ஆறு ஏழு. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறு ஏழு வசனம்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல்
நீங்க உங்க கண்ணீர், உங்களுடைய பிரச்சனை, உங்க போராட்டம், உங்களுடைய பாடு, உங்களுடைய உபத்திரம் எதுக்கும் கவலைப்படாம
எல்லாவற்றையும் குறித்து
எல்லாவற்றையும் குறித்து, உங்களுடைய எல்லா பிரச்சனையும் குறித்து, எல்லா போராட்டங்கள் குறித்து, எல்லா கடினமான காரியங்கள் குறித்து
உங்கள் விண்ணப்பங்களை
உங்களுடைய விண்ணப்பங்களை சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
ஸ்தோத்திரங்களோடு ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான
அப்போது எல்லா புத்திக்கும் மேலான
தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக் கொள்ளும்.
ஆஹ் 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 காத்துக்கொள்ளும். அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம், உங்களுடைய விண்ணப்பங்கள், உங்களுடைய அழுகைகள், உங்களுடைய பிரச்சனைகள் மனுஷங்கிட்ட சொல்லாதீங்க, உங்களுடைய காரியத்துக்கு சொல்லாதீங்க. கர்த்தர் கிட்ட எப்படி சொல்லணுமா? சோத்திரத்தில் கூடிய விண்ணப்பத்தினால. எப்படியா? ஐயா இந்த கடன் பிரச்சனை இருக்கு, சோத்திரம் சோத்திரம், ஆண்டவரே இந்த கடன் பிரச்சனை சரி பண்ணாங்க, சோத்திரம் சோத்திரம் பண்ணுங்க, கடன் பிரச்சனை இந்த கடன் பிரச்சனை சோத்திரம் சோத்திரம் பண்ணுங்க. வியாதியா, இந்த வியாதியை குறித்து சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். இந்த மனுஷன் போராட்டம் அந்த மனுஷன் சோத்திரம் சோத்திரம் பண்ணுங்க. ஒரு ஒரு கால நேரத்துல இஸ்ரவேல் ஜனங்க ஆண்டவர் நடத்தப்படும் போது எரிகோன்னு ஒரு செவுரு வந்து அவங்க நடுவில் வந்து தடையா, அவ்வளவு பெரிய செவுரு, எரிகோன்னு ஒரு செவுரு, பெரிய செவுரு. அந்த செவுரை தாண்டி தான் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அந்த பக்கம் அந்த பக்கம் போகணும். உடன்படிக்கை பெட்டி பின்னால் ஆசிரியர் தூக்கி கொண்டு வராங்க. இந்த சேரை வந்து தூக்கி வராங்க. சேரை வந்து அவங்க தடையா இருக்கணும். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, ஏழு நாள் தொடர்ந்து என்ன பண்ணுங்க, இந்த செவரை சுத்தி சோதனை மட்டும் பண்ணுங்க, வேற எதுவும் பண்ணாதீங்க. என்ன பண்ணுங்க, சோதனை மட்டும் பண்ணுங்கன்றாங்க. ஆறு நாள் சுத்தி அந்த செவரை சுத்தி எல்லா ஜனங்களும் என்ன பண்ணாங்களாம், சோதனம் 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 சொல்லிட்டு வந்தாங்க. இப்ப ஏழாவது நாள் வருது, அந்த செவரு பக்கம் நிக்கிறாங்க. இவங்க சோதனம் வாய் எடுத்த ஒரு எட்டாவது எடுத்து வாய் எடுத்தோடனே சோதனம் சொன்னவனே அதுவே ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுச்சா, சமாளி இருந்து விழுந்துருச்சு. அதே இல்லையா? இதெல்லாம் ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு தடையாய் இருக்கிற காரியத்தை குறித்து கலங்காதீங்க. எதை குறித்து அழைச்சி ஆண்டவர் முன்பாக ஸ்தோத்திரம் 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 செய்வீர்களானால் ஸ்தோத்திரத்தினாலே அந்த எரிகோ கோட்டை இருந்து வரும்போது, அவ்வளவு பெரிய எரிகோ கோட்டை இருந்து வரும்போது ஆண்டவர் உங்களுடைய பிரச்சனைகள், போராட்டங்கள் எது தடையா இருக்குது, அந்த தடையெல்லாம் கர்த்தர்னால உடைத்தெறிகிறவர், உங்கள் தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக நடந்து போகிறார்.
ஆமென்.
லேலுயா. நாளை எது தடையா இருக்குது, அந்த தடையெல்லாம் கர்த்தர் உடைக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போகிறார். தடையை நீக்கி போடுகிறவர்களுக்கு முன்பாக நிற்கிறார். எல்லா தடைகள் மாறும். நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய யுத்தம் முழங்காலோடு இருக்கணும், அந்தரங்கத்துல இருக்கணும். அந்தரங்கத்தில் செய்கிற ஒவ்வொரு சமம் தான். அந்தரங்கம்னா என்ன? உங்க வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திக்கின்னு ஆண்டவருக்கு தெரிகிற மாதிரி, மனுஷனுக்கு தெரிகிற மாதிரி இல்ல, ஆண்டவருக்கு தெரிகிற மாதிரி ஜெபிப்பீர்கள். ஆனால் அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதாதாமே எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி வெளிரங்கமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
அல்லேலூயா. எப்படி தெரியப்படுத்த அந்த அந்தரங்கத்தை பண்ற ஜெபம் எப்படி தெரியப்படுத்தணும்? சோத்திரத்தில் கூடி ஜெபத்தினால கண்ணீரோடு அழுகையோடு சமூகத்துக்கு ஆண்டவர் தெரியப்படுத்துவீர்களானால் கர்த்தர் உங்கள் அந்த அந்தரங்கத்தில் பண்ற ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் வெளியிடமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய கண்ணீர் கனமுள்ள உங்களுடைய விண்ணப்பங்களை அவர் அங்கீகரிக்கிறார், புறக்கணிக்கிறவங்களை அங்கீகரிப்பார். கர்த்தர் நிறைவேற்ற கொஞ்சம் தாமதமாகும், ஆனால் தடைபடார். அல்லேலூயா. அதான் யோபு சொல்றாரு, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்த காரியம் தடைபடாது. அவர் உங்கள் வாழ்க்கையிலே செய்ய நினைத்த காரியம் ஒரு நாளும் தடைபட முடியாது. அவர் செய்ய நினைத்தா எத்தனை தடைகள் எழுப்பினாலும் தடைகளை உடைத்து அதை கர்த்தர் நிறைவேற்றுவார். அல்லேலூயா. அப்படி நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை தப்புவிக்க விடுவிக்க வல்லமுள்ள தேவனா இருக்கிறார். சிங்கத்திற்கு எதையும் தப்புவிப்பாரு, எரிகிற அக்கினி சூளைக்கும் தப்புவிப்பாரு. எத்தனை மனுஷர்கள் சூழ்ச்சியில நம்மை மாற்றுவ நினைக்கினாலும் அவர்கள் மாற்றுவார்கள் தவிர நம்மை கர்த்தர் மாற்ற விட மாட்டார். ஏன்னா நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன், வல்லமுள்ள தேவன். அல்லேலூயா. எல்லா தீங்களும் ஆண்டவர் விலக்கி காப்பார். இந்த வேளையில கூட நீங்கள் கர்த்தருடைய சமூகத்துக்கு அழுகையோட விண்ணப்பங்களோடு கடந்து வந்திருக்கலாம். இந்த விண்ணப்பங்களை இவர்கள் பாருங்க, அன்னாள் அம்மா ஜெபிச்சாங்க, அவருடைய சூழ்நிலை கர்த்தர் மாற்றினார், அவருடைய தேவையை கர்த்தர் சந்தித்தார். எசேக்கியா ராஜா ஜெபித்தார், அவருடைய வியாதி மாறி மாறாத அவர் ஆயுள் நாட்களை கர்த்தர் பூர்ணப்படுத்தினார். யோபு ஜெபித்தார், அவர் ஜெபித்த ஜெபத்திற்காக தன்னுடைய சிநேகிதனையும் அவனுடைய ரத்தனையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். இந்த நாளிலே நீங்கள் எந்த சூழ்நிலைக்காக கலந்து அழுது கொண்டிருக்கிறீர்களோ உடைய புலம்பலை கர்த்தர் மகள் ஆனந்த களிப்பாய் கர்த்தர் மாற பண்ணுவார்.